ஒருவர் உன்னிடம் பேசக்கூட நேரமில்லை, எனக்கு நிறைய வேலை இருக்கிறது என்று சொல்லும் போதெல்லாம் இது ஒன்றை மட்டும் புரிந்து கொள். அவர்கள் எப்போதும் வேலையாக இருப்பதாக உனக்கு உணர்த்தவில்லை. நீ எப்போதும் வேலை இல்லாமல் வெட்டியாக இருப்பதாக உனக்கு உணர்த்துகிறார்கள் என்பதுதான் அது. ஒரு காலத்தில் எல்லா வேலைகளையும் ஒதுக்கி வைத்துவிட்டு நம்மோடு மணிக்கணக்கில் பேசியவர்கள் நம்மிடம் அவர்களுக்கான எல்லா வேலைகளும் முடிந்துவிட்ட பிறகு இப்போது அவர்கள் வேலையாக இருப்பதாகவும் எதற்கும் நேரமே இல்லாதது போல் காட்டிக்கொள்வதும் தான் இவர்களின் இயல்பு. தேவை உள்ளவரைதான் நாம் தேடப்படுகிறோம். தேவை முடிந்ததும் தெருவில் வீசப்படுகிறோம். ஒருவர் உன்னிடம் எந்த எதிர்ப்பையும் காட்டாமல் எந்த தொந்தரவும் செய்யாமல் அமைதியாக இருப்பது கூட அன்பின் வெளிப்பாடுதான். பேசி பேசியே பிரச்சனைகளை வளர்ப்பதை விட சில இடங்களில் அமைதியாக இருந்து விடுவதே சிறந்தது. உண்மையான அன்பு என்றால் அதில் கோபம், சண்டை, மனமுறிவுகள், கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். இதெல்லாம் இல்லை என்றால் அது வெறும் நடிப்பாக மட்டும்தான் இருக்கும். எது உண்மை எது நாடகம் என்பதை நாம் தான் புரிந்து கொள்ள வேண்டும். பேச வேண்டிய நேரங்களில் பேசிவிடுவதே சிறந்தது. இங்கே உமிழப்படும் வார்த்தைகளை விட விழுங்கப்படும் வார்த்தைகளுக்கே வீரியம் அதிகம். விழுங்கப்பட்ட வார்த்தைகள் கட்டுப்பாட்டை இழந்து ஒரு நாள் வெளியில் வீசப்பட்டால் சம்பந்தப்பட்ட நபருக்கு அவை ஏற்படுத்தும் காயங்கள் ஆறாத ரணங்களாக மாறி மரணம் வரை மனதில் அப்படியே தங்கிவிடும் என்பதை மறந்துவிட வேண்டாம். உங்கள் மீது அன்பாக இருக்கும் யாரையும் எதற்காகவும் அலட்சியம் செய்யாதீர்கள். அன்பிற்காக ஏங்கி அழுது உடைந்து போன மனதிற்குத்தான் தெரியும் அலட்சியத்தின் வலி எவ்வளவு கொடுமையானது என்று. நம்மையும் நம் அன்பையும் புரிந்து கொள்ளாமல் நம்மை எப்போதும் உதாசீனம் செய்பவர்களையும் நம்மை எப்போதும் காயப்படுத்தி பார்ப்பவர்களையும் வார்த்தைகளால் நம் மனதை வதம் செய்பவர்களையும் விட்டு விலகிவிட வேண்டும் என்று நீங்கள் முடிவெடுத்த பின் இந்த ஒரு முறை மன்னித்துவிடு என்று அவர்களாகவே வந்து கெஞ்சினால் அதற்காக மயங்கிவிட வேண்டாம். ஒரே ஒரு முறை என்று தொடங்கும் எதுவும் அந்த ஒரே முறையோடு நிற்பதில்லை என்ற உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். எவ்வளவு சண்டைகள் வந்தாலும் எவ்வளவு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் ஒரே அடியாக விலகிச் செல்ல விரும்பாமல் உடனே ஓடி வந்து ஒட்டி கொள்ளும் ஒரே ஓர் உண்மையான உறவு உங்களுக்கு கிடைத்திருந்தாலும் இந்த உலகின் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி நீங்கள்தான். உங்கள் வாழ்க்கையின் இறுதி வரை இப்படிப்பட்ட இதயத்தை மட்டும் எதற்காகவும் இழந்து விடாதீர்கள்.
நீண்ட சண்டைகளுக்கு பிறகும் மீண்டும் தொடரும் அன்பு மிகவும் ஆழமானது. அதை ஒருபோதும் விட்டுவிடாதீர்கள். சிறிய சண்டைகளுக்கு கூட விலகிச் செல்லும் அன்பு ஆபத்தானது. அதை அப்படியே விட்டுவிடுங்கள். சண்டையிடுவது தவறில்லை. சண்டையிட்ட பிறகு புரிந்து கொண்டு சமாதானம் அடையாமல் பிரிந்து போவதுதான் மிகப்பெரிய தவறு. வாழ்க்கையில் நாம் வருந்தி அழும்போது வந்து நிற்காத தெய்வமும் தேம்பி அழும்போது வந்து தேற்றாத உறவும் வெறும் கல்லுக்குச் சமம் என்பதே உண்மை. வாழ்க்கை ஒரு நெடுந்தூர பயணம். இதில் யாருக்கும் தொல்லை தராமல் தொடர்பில் இருங்கள். அப்போதுதான் யாரும் உங்களை தொலைப்பதற்கு முயற்சிக்க மாட்டார்கள். ஒருவரிடமிருந்து ஆரம்பத்தில் கிடைத்த அதே உண்மையான அன்பு உங்களுக்கு இறுதி வரைக்கும் கிடைக்கிறது என்றால் அது உறவு அல்ல, உங்கள் வாழ்க்கையில் கிடைத்த மிகப்பெரிய வரம் என்பதே உண்மை. சிலருடைய சந்திப்புகள் நமக்கு முன்கூட்டியே நிகழ்ந்திருந்தால் இப்போது இருக்கும் நம் வாழ்க்கையே அழகாய் மாறியிருக்கும். வேறு சிலருடைய சந்திப்புகள் நமக்கு நிகழாமலே இருந்திருந்தாலும் நம் வாழ்க்கை இப்போது இருப்பதை விட இன்னும் அழகாய் மாறியிருக்கும். என்ன செய்வது, சிலரிடமிருந்து பெற்றுக்கொள்ள பாசத்தையும் சிலரிடமிருந்து கற்றுக்கொள்ள காயத்தையும் தந்து வேடிக்கை பார்க்கிறான் அந்த இறைவன். மறப்பதாக இருந்தால் யாரையும் நேசிக்காதீர்கள். நேசித்து விட்டால் உயிருள்ளவரை மறந்து விடாதீர்கள். நம்பிக்கை வைத்து மோசம் போனவர்களை விட நேசம் வைத்து மோசம் போனவர்கள்தான் இங்கு அதிகம். முழுமையாக புரிந்து கொள்ளாமல் யார் மீதும் அதிக நேசம் வைத்து விடாதீர்கள். உங்களையும் உங்கள் அன்பையும் புரிந்து கொள்ளாதவர் மீது உங்கள் கோபத்தை காட்டுவதற்கும் அவரை பழி தீர்ப்பதற்கும் அவசர அவசரமாக இன்னொரு அன்பை தேடாதீர்கள். அது உங்களை இன்னும் காயப்படுத்தி வேடிக்கை பார்க்குமே தவிர ஒருபோதும் உங்கள் காயங்களுக்கு மருந்தாக இருக்காது. ஒருவர் உன்னை பிடிக்கும் என்று சொல்லிவிட்டால் வாழ்க்கை முழுக்க உன்னை பிடிக்கும் என்று நினைத்து விடாதே. இன்று பிடிப்பவருக்கு நாளையே உன்னை பிடிக்காமலும் போகலாம். இங்கு யார் எப்படி மாறுவார்கள் என்பதை யாராலும் கணிக்க முடியாது. நீங்கள் ஒருவரிடம் அன்பை கொடுத்தாலும் சரி, ஆறுதலை கொடுத்தாலும் சரி, உங்களையும் உங்கள் அன்பையும் புரிந்து கொள்ளாத இடத்தில் நீங்கள் கொடுக்கும் எல்லாமே குப்பைதான். எப்போதும் பேசிக்கொண்டே இருந்த மனம் இனி யாரிடமும் பேசவே கூடாது என்று முடிவெடுத்து விட்டது என்றால் அது யாரிடமோ அதிகமாக பேசியதாலேயே அதிகமாக காயப்பட்டு விட்டது என்று அர்த்தம். பக்குவம் என்பது வேறொன்றும் இல்லை. சிலர் தருகின்ற ஏமாற்றங்களாலும் சிலர் தருகின்ற காயங்களாலும் வாழ்க்கையின் யதார்த்தங்கள் புரிய வரும்போது சில மௌனங்களையும் பல வலிகளையும் ஒரு சிறு புன்னகைக்குள் மறைக்க பழகிக் கொள்வதுதான் பக்குவம்.
விறகு விற்பவரின் கண்களுக்கு வீணை கூட வெறும் விறகு கட்டையாகத்தான் தெரியும். நாம் யார் என்பதை விட நம்மோடு இருப்பவர்களின் பார்வையில் நாம் என்னவாக தெரிகிறோம் என்பதே முக்கியம். நமக்கு பிடித்தவர்கள் எல்லோரும் நம் கூடவே இருக்க வேண்டும் என்று எந்த அவசியமும் இல்லை. பிடித்தவர்கள் எல்லாம் எப்போதும் அருகில் இருந்துவிட்டால் பிறகு நினைவுகளுக்கு வேலையும் இருக்காது, மதிப்பும் இருக்காது. உறவுகளுக்கு நடுவில் சில முற்றுப்புள்ளிகள் முழு மனதுடன் வைக்கப்படுவதில்லை. சில முற்றுப்புள்ளிகள் காலத்தின் கட்டாயம், சில முற்றுப்புள்ளிகள் காயத்தின் கட்டாயம். ஆழமான அன்பு கொண்ட நெஞ்சங்களை காயப்படுத்தி பார்க்காதீர்கள். பிறகு யாருமற்ற அனாதையாக நிற்கப் போவது நீங்களாகத்தான் இருக்கும். யானையிடமிருந்து ஆயிரம் அடி விலகி இருங்கள். குதிரையிடம் இருந்து நூறு அடி விலகி இருங்கள். கொம்பு உள்ள மிருகங்களிடமிருந்து பத்து அடி விலகி இருங்கள். ஆனால் நம்பிக்கை dhrogam செய்யும் மனிதர்களிடம் இருந்து அவர்கள் இருக்கும் ஊரை விட்டே விலகி இருங்கள். வாழ்க்கையில் நாம் சந்தித்த சில காயங்களையும் அந்த காயங்களை தந்த மனிதர்களையும் மறந்துவிட்டு வாழ்க்கையை கடந்து செல்ல பழகிக் கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் நிம்மதி தேவை என்றால் ஞாபக மறதியும் நிச்சயம் தேவை. வாழ்க்கை பல தருணங்களில் நமக்கு தருகின்ற காயங்கள் எல்லாம் நம்மோடு இருப்பவர்களை பற்றிய குணங்களை நாம் அறிந்து கொள்வதற்காகத்தான். நாம் பேசும் வார்த்தைகளின் மதிப்புதான் நமக்கான மதிப்பையும் மரியாதையையும் பெற்றுத் தருகிறது. நீங்கள் பேசுகின்ற வார்த்தைகளில் எப்போதும் கவனமாக இருங்கள். கோபத்தில் நாம் கொட்டிவிடும் சில வார்த்தைகள் ஏற்படுத்துகின்ற வலி வாழ்க்கை முழுக்க மறைவதே இல்லை. எந்த உறவாக இருந்தாலும் சற்று கவனமாக இருங்கள். அவர்கள் எதிர்பார்த்த தேவைகள் உங்களிடம் நிறைவேறாது என்று அறிந்த பிறகு நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் தூக்கி எறியப்படலாம். உண்மையான அன்பில் சட்டென விலகுதல் என்பது அத்தனை சுலபம் அல்ல, அது சாத்தியமும் அல்ல. அன்பாக இருப்பது போல் நடிப்பவர்களுக்கு மட்டுமே அது சாத்தியம். யாரையும் மாற்றவோ திருத்தவோ முயற்சி செய்யாதீர்கள். ஒருவர் இப்படித்தான் என்று முடிவான பிறகு அவர்களை நமக்கு ஏற்றபடி மாற்ற முயற்சி செய்வது மிகப்பெரிய தவறு. நாம் தான் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். இன்று இருப்போர் நாளை இல்லை, அதை நினைப்போர் யாரும் இல்லை. இதை புரிந்து கொள்ளாமல் கோபம், பொறாமை, dhrogam என்று இருக்கும் வாழ்க்கையை நிம்மதியில்லாமல் கழித்து விடாதீர்கள். எல்லாம் இழந்த பிறகு வருந்துவதில் எந்த பயனும் இல்லை. உங்களோடு பழகும் எல்லோரும் உண்மையானவர்கள் என்று நம்பிவிடாதீர்கள். தேவை இருந்தால் உங்களை தெய்வம் என்பார்கள். தேவை முடிந்துவிட்டால் தெருவில் நிற்க வைத்து வேடிக்கை பார்ப்பார்கள். இதுதான் இன்றைய உலகம். இன்பமோ துன்பமோ சிலவற்றை சகித்து கொண்டும் சிலவற்றை ரசித்துவிட்டும் வாழ பழகிக் கொண்டால் நாம் வாழும் இந்த வாழ்க்கை அழகானதாக மாறிவிடும்.
வாழ்க்கை நமக்கு பல பாடங்களை கற்றுத் தருகின்றது. அதில் ஒன்றுதான் யார் யாரிடம் எப்படி பழக வேண்டும், எந்த அளவுக்கு பழக வேண்டும் என்பது. எதிலும் எல்லை மீறினால் அல்லல் படப்போவது நாமாகத்தான் இருக்கும் என்பதை மறந்துவிட வேண்டாம். கஷ்டத்தில் சிரித்தேன், கஷ்டம் குறையவில்லை. கவலையில் சிரித்தேன், கவலையும் குறையவில்லை. அழுகையில் சிரித்தேன், அழுகையும் குறையவில்லை. ஏமாற்றத்தில் சிரித்தேன், ஏமாற்றமும் குறையவில்லை. இன்னமும் சிரிக்கிறேன், சிரித்துக்கொண்டே இருக்கிறேன். நான் அதிகமாக நம்பியவர்கள் எனக்கு தந்த கஷ்டம், கவலை, அழுகை, ஏமாற்றம் இதெல்லாம் ஒரு நாள் மறையும் என்ற நம்பிக்கையில்.